Vijaya இங்கே பேசப்படுகிறார் அப்படின்றதுக்கு முக்கிய காரணமே முதல் மாநாடு நடந்தது, அதில் கொடுத்த அறிவிப்பு தான். பாமக உள்ளே வரணும்னா காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும்? thirumavalavan ஐயும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும், வேல்முருகனையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். ரெண்டு பிரச்சனைகள் அங்கே இருக்குது. thirumavalavan கூட அதை விட்டு கொடுப்பாரு, வேல்முருகன் ஒரு காலமும் விட்டு கொடுக்க மாட்டார். இன்னொரு விஷயம், வேல்முருகன் இருக்கிறத பாமக விரும்பாது. அப்போ வேல்முருகன் என்ன அப்படின்னா, இந்த தேர்தலில்
congress அடுத்து அங்கிருந்து வெளியே வந்து எங்கே போகிறதுனா விஜய் கூட போகிறது. அதனால தான் அது இன்னும் பேசு பொருளாக கூடுதல் கவனம் பெறுது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு அதிகபட்சமான ஒரு selvaperunthagai உள்ளிட்ட ஒரு நாலஞ்சு பேர் மட்டும்தான் இதை எதிர்க்கிறாங்க. தவெக கூட்டணி வேணாம், திமுக கூட்டணி வேணும்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஒரு மூணு நாலு பேராக தான் இருக்காங்க, ஒரு அஞ்சு பேராக இருப்பாங்க, அவ்வளோதான். மற்ற அத்தனை பேருமே தாவேக்காவோட தான். ராகுல் காந்தியும் செல்வ பெருந்தகையும் ஒரு அலைவரிசையில் சிந்திக்கிறாங்க. என்ன அலைவரிசையில் சிந்திக்கிறாங்கன்னா, திமுகவுடைய டிராவல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே தாவாக்கான்ற ஒரு இடத்துல தான் வராங்க. அது எப்படியா தான் இந்த மாதம் கடைசிக்குள்ளே உங்களுக்கு முடிவாயிடும். தொண்ணூறு விழுக்காடு காங்கிரஸ்காரர்கள் தவெக பக்கம் வர்றதுக்கு தான் விரும்புகிறாங்க, சோனியா, பிரியங்கா உட்பட. சமீபத்தில், ரொம்ப ரொம்ப சமீபத்தில் டெல்லியில் போய் ஒரு குழு சந்திச்சு வந்தாங்க. அவங்களும் அதில் வில்லிங்காக இருக்கிறாங்க. சோனியாவுக்கு இன்னைக்கு இல்லை, வரலாற்று ரீதியாகவே திமுகவை பிடிக்காது. இதுதான் இருக்கக்கூடிய யதார்த்தம். ஏங்க, பிஜேபி இல்லைன்னா திமுகவுக்கு அரசியல் கிடையாதுங்க. பிஜேபின்னு ஒரு ஃபேக்டரே இல்லைன்னா திமுகவுக்கு என்ன அரசியல் இருக்குது?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Okay, நான் இந்த பக்கம் வரேன். திமுக ஆனால் ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும். அவங்க இப் இப்போ வரைக்கும் இருக்கிற நிலைமை இப்படியே தொடரும் பட்சத்தில் திமுக கூட்டணிக்கு சாதகங்கள் அதிகம், அவங்க வெற்றி அதிகம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் பார்க்கப்படுது.
ம்
இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் ஒரு நூற்றி எழுபது சீட்டில் வந்து திமுக நிக் நிற்கலாம், மீதி இருக்கிற சீட்ஸை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுக்கலாம், இன்னும் சொல்லப்போனால் கூட்டணியை வலிமையாக்க ராமதாஸ் பாமகலாம் உள்ளே கொண்டு வருவாங்க, இதெல்லாம் சொ வருது.
ம்
ஸோ இந்த மாதிரி திமுக கூட்டணி மையப்படுத்தி பார்க்கும்போது அவங்க வலுவாக இருக்கிறாங்க, இன்னும் வலுவாக போகிறாங்கன்ற மாதிரியான தகவல்கள்லாம் வருது இல்லையா? அப்போ இது இன்னும் சவாலாயிடும்ல.
அதாவது உங்களுக்கு ரெண்டு விஷயம், ரெண்டு ஆஸ்பெக்டில் இந்த பிரச்சனையை நீங்கள் அணுகலாம். நூற்றி அறுபதுக்கு கம்மி, நூற்றி அறுபத்தஞ்சுக்கு கம்மி, நூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து நூற்றி அறுபதுக்கு கம்மி திமுக ஒரு காலமும் நிற்காது. ஆட்சியில் பங்கு இல்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்க. விஜயா இங்கே பேசப்படுகிறார் அப்படின்றதுக்கு முக்கிய காரணமே முதல் மாநாடு நடந்தது இல்லை, அதில் அறி கொடுத்த அறிவிப்பு தான். நாங்கள் அரசவையில் பங்கு தருவோன்றது தான்.
என்னை நம்பி வருவோருக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு.
புரியுதுங்களா? அதுதான் இன்னைய வரலும் எல்லாத்தையும் தூங்க விடாமல் பண்ணுறதுக்கான அந்த ஒற்றை வாசகம் தான்.
ஆக திமுக பங்கு கிடையாதுன்னு சொல்லிடுச்சு, அந்த கேட்டு மூடிடுச்சு. அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு சீட், நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி அறுபத்தஞ்சு சீட்டு கம்மி திமுக நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நூற்றி இருபதுலாம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதெல்லாம் கற்பனை கூட பண்ண முடியாது. அப்படிலாம் திமுக இறங்கிலாம் ஒரு ஆட்சியே இல்லைனாலும் அது கவலைப்படாது, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த அப்படிலாம் தன்னோட பாரம்பரியத்தையும் தன் டிக்னிட்டியும் விட்டுட்டு திமுக இறங்காது.
இல்லை, அந்த நூற்றி எழுபது சீட் அவங்க நிற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாம், அதெல்லாம் நூற்றி அறுபத்தஞ்சு குறையாது. இப்போ சில பேர் இப்போ பேசுகிறதெல்லாம் என்ன பேசுகிறாங்க, ஒரு நூறு சீட்டை வந்து கூட்டணி கொடுத்துருவாங்க, மற்ற கூட்டணி நூறு அப்படிலாம் கொடுக்கவே கொடுக்காது. புரியுதுங்களா? ரெண்டாவது இந்த சைடு எடுத்துக்கங்க, பாமக உள்ளே வரணும். பாமக உள்ளே வரணும்னா காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும்? thirumavalavan ஐயும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும், வேல்முருகனையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். ரெண்டு பிரச்சனைகள் அங்கே இருக்குது. thirumavalavan கூட அதை விட்டு கொடுப்பார், வேல்முருகன் ஒரு காலமும் விட்டு கொடுக்க மாட்டார். இன்னொரு விஷயம், வேல்முருகன் இருக்கிறத பாமக விரும்பாது. அப்போ வேல்முருகன் என்ன அப்படின்னா, இந்த தேர்தலில் வட மாவட்டங்களில் ஒரு மிகப்பெரிய ஓட்டு வங்கியை பாதிப்பை ஏற்படுத்துவார். இதையும் நீங்கள் ஒரு பக்கத்தில் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். ஒன்று, உள்ளே வந்துச்சுன்னா, ஏன்னா பாமக அந்த நிபந்தனையோடு தான் வரும், வேல்முருகன் இருக்கக்கூடாதுன்ற நிபந்தனையோடு தான் உள்ளே வரும்.
பாமக உள்ளே வந்துச்சுன்னா ம்
ராமதாஸை ஏற்றுக்கிட்டாலும் வேல்முருகனை ஏற்றுக்காது.
ஸ்டாலின் விரும்ப மாட்டார்.
இதுதான் சொல்ல வரேன். அப்போ பாமக வந்து பேச்சுவார்த்தையோடு தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணணும். வேல்முருகனை வந்து நீங்கள் வந்து அனுசரித்து போகணும், thirumavalavan ஐ அனுசரித்து போகணும். ரெண்டு பேர்த்தையும் பர்சனலாக கூப்பிட்டு கொஞ்சம் பொறுத்துக்கங்க, இந்த தேர்தல் வந்து சவாலாக இருக்குது, நம்ம உள்ளே கொண்டு வருவோம், பாமக உள்ளே கொண்டு வருவோம் அப்படின்னு. அப்படி வந்தாலும் அது திமுகவுக்கு ஒரு பெரிய கெயினை கொடுக்காது.
ம்
ஏன் கொடுக்காது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஓட்டு ரெண்டாக பிரிஞ்சு நிற்கிது. அங்கேயும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு ஒரு அணியாகவும், கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச ராமதாஸை தெரிஞ்சவர்கள் ஒரு அணியாகவும் பிரிஞ்சு நிற்கிறாங்க. அப்போ அங்கேயும் ஓட்டு சிதறும்.
ம்
புரியுங்களா? ஆனாலும் இந்த இன்னே இந்த நிமிஷம் வரலும் திமுகவுக்கான ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குதுன்றதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த வாய்ப்பு இன்னும் மூணு மாதம் நீடிக்கிறதும் நீடிக்காததும் அது திமுக கையில் தான் இருக்குது. ஆனால் பாமக வரதில் இருக்கக்கூடிய சிக்கலை நான் சொல்லிட்டேன். இந்த சிக்கலை திமுக எப்படி கையாள போகுதுன்றதை பொறுத்து தான் பாமக உள்ளே வரதும் வெளியிலேயே நிற்கிறதும்.
ம் இதில் இன்னொரு விஷயம், காங்கிரஸை மையப்படுத்தி நடந்து கொண்டிருக்கிற விவகாரங்கள். பிரவீன் சக்கரவர்த்தி அவருடைய ரீசண்டாக அந்த ட்வீட்டாக இருக்கட்டும், இப்போ இப்போ இன்றைக்கி வந்து வைகோவோட ஃபங்க்ஷனில் இவர் congress கலந்துக்கல. ஆக்சுவலி இதுக்கு வந்து ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று வந்து அந்த பத்திரிகையிலேயே வந்து பிரபாகரன் படம் இடம்பெற்றது, அதனால தான் போகலைன்ற ஒரு விஷயம். இன்னொன்று வந்து வைகோ காங்கிரஸை சாடும் வகையில் பேசியிருந்தார் அப்படிங்கிறதும். அப்போது இந்த காங்கிரஸை மையப்படுத்தின விஷயத்தில் இந்த congress கூ திமுகலேருந்து வெளியே வருமா வராதா, இதுதான் ஒன்லைன் ஒரு ஒரு கேள்வி,
இன்றைக்கி ஆமாம் ஆமாம் இன்றைக்கி மில்லியன் டாலர் கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கன்னா congress தான்.
ஒரே கேள்வி. அதாவது ஏன்னா இதில் இங்கே இன்னொரு விஷயம் என்னன்னா, congress அடுத்து அங்கேருந்து வெளியே வந்து எங்கே போகிறதுனா விஜய் கூட போகிறது. அதனால தான் அது இன்னும் பேசு பொருளாக கூடுதல் கவனம் பெறுது. அதனால கேட்க வேண்டியதாக இருக்குது.
பிரியங்கா, சோனியா, பிரவீன், இன்னும் இருக்கக்கூடிய கேரளாவை சார்ந்தவர்கள், பாண்டிச்சேரியை சார்ந்தவர்கள், ஆந்திராவை சார்ந்த காங்கிரஸ்காரர்கள், இவங்க எல்லாருமே கொடுக்குற அழுத்தத்தில் தாவேக்கான்ற ஒரு இடத்துல தான் வந்து congress நிற்கிது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு அதிகபட்சமான ஒரு selvaperunthagai உள்ளிட்ட ஒரு நாலஞ்சு பேர் மட்டும்தான் இதை எதிர்க்கிறாங்க. தவெக கூட்டணி வேணாம், திமுக கூட்டணி வேணும்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஒரு மூணு நாலு பேராக தான் இருக்காங்க, ஒரு அஞ்சு பேராக இருப்பாங்க, அவ்வளோதான்.
ம்.
இவர்கள் அத்தனை பேரும் மற்ற அத்தனை பேருமே தாவேக்காவோட தான் கூட்டணி. ஏன்னா அவங்க வந்து ஒரு எதிர்காலத்தை பார்க்குறாங்க. ஒன்று தமிழ்நாட்டில் கொஞ்சம் கூடுதல் சீட்டுக்கு வாங்குறது, அடுத்ததாக பாண்டிச்சேரி ஆட்சி ஒன்று இருக்குது, அடுத்தது கேரளாவில் கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட் ஓட்டு வந்து சாலிடாக இருக்குது. தவெக யார் ஆதரிக்குதோ அவங்க வந்து ஜெயிக்கிற ஒரு இடத்துல கேரளாவோட நிலைமை இருக்குது.
ம்.
ஆந்திராவிலையும் அதே நிலைமை தான் இருக்குது. அப்போ இவங்க இந்த ஒரு மூணு நாலு ஸ்டேட் அவங்க ப கணக்கில் வச்சுக்கிட்டு எதிர்காலத்தையும் கணக்கில் வச்சுக்கிட்டு அப்படி ஒரு அரசியல் மூவ் அப்படி நடக்குது. இதில் ராகுல் காந்தியும் செல்வ பெருந்தகையும் ஒரு அலைவரிசையில் சிந்திக்கிறாங்க. என்ன அலைவரிசையில் சிந்திக்கிறாங்கன்னா, திமுகவுடைய ட்ராவல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேருமே தாவாக்கான்ற ஒரு இடத்துல தான் வராங்க. அது எப்படியா இருந்தாலும் இந்த மாதம் கடைசிக்குள்ளே உங்களுக்கு முடிவாயிடும்.
என்ன இல்லை முடிவாகும்னா என்ன முடிவாகும்? ஐ மீன் திமுக கூட இருக்கிறதுன்றதான் முடிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை விஜய் கூட?
இல்லை, அது மாறும், இந்த இந்த சூழல் மாறும், அதை உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் தொண்ணூறு விழுக்காடு காங்கிரஸ்காரர்கள் தவெக பக்கம் வர்றதுக்கு தான் விரும்புகிறாங்க, சோனியா பிரியங்கா உட்பட.
இல்லை, ஆக்சுவலி முன்னாடி ஒரு தகவல் வந்தது, இப்போ ராகுல் கூட கொஞ்சம் யோசிக்கிறாரு, ஆனால் சோனியா தான் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லி தகவல் வந்தது.
இல்லை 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 இப்போ சமீபத்தில் கூட ஒரு குழு போய் சோனியாவை சந்திச்சு எல்லாம் பேசிட்டு வந்துட்டாங்க.
அப்படி கிடையாது அப்போ? ம்.
சமீபத்தில், ரொம்ப ரொம்ப சமீபத்தில் டெல்லியில் போய் ஒரு குழு சந்திச்சு வந்தாலும் அவங்களும் அதில் வில்லிங்காக இருக்கிறாங்க. சோனியாவுக்கு இன்னைக்கு இல்லை, வரலாற்று ரீதியாகவே திமுகவை பிடிக்காது. இது இதுதான் இருக்கக்கூடிய யதார்த்தம்.
ஆனால் இப்போ இந்த திமுக congress அப்படி விட்டுரும்னு நினைக்கிறீங்களா? ஒருவேளை அது நடக்கும் பட்சத்தில் நீங்கள் சொல்லுது போல் சுற்றி இருக்க எல்லா அழுத்தமும் தவெக அப்படின்னு சொல்ல சொல்லுது, அதன்படி தலைமை முடிவெடுக்கணும்னு யோசித்தாலும் திமுக அதை விட்டுருமா?
ம் ம் விடக்கூடாது. என்ன காரணம்னா, திமுக காங்கிரஸுக்கு வந்து ஒரு பெரிய ஓட்டு வங்கி இருக்குன்னுலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ரெண்டு பர்சன்ட் கூட ஓட்டு கிடையாது காங்கிரஸுக்கு. தமிழ்நாடு பூரா தொண்டர்களை விட தலைவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்குதுன்னா தமிழ்நாடு congress தான். அப்போ ரெண்டு விழுக்காடு கூட அவங்களுக்கு ஓட்டு கிடையாது.
ம்.
ஆனால் கடந்த தேர்தலில் நாலு விழுக்காடு ஓட்டு வாங்குறாங்க, நாலு நாலு புள்ளி அஞ்சு விழுக்காடு ஓட்டு வாங்குறாங்கன்னா எந்த அடிப்படையில் அவங்க ஓட்டு வாங்குறாங்கன்றதையும் நம்ம பார்க்கணும். பிஜேபி எதிர்ப்பு, சிறுபான்மையினர், தாழ்த்தப்பட்ட மக்கள், இவர்கள் கணிசமாக ஓட்டு போடுறதுக்கு இருக்காங்க. பிஜேபின்ற ஒரு ஃபேக்டர் இல்லைன்னா உங்களுக்கு வந்து காங்கிரஸ்ன்ற தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு இங்கே எடுபடவே எடுபடாது. அப்போ கூப்பிட்டு சேர்த்துக்கும் போது ஒரு அகில இந்திய பார்ட்டி, ஒரு மிகப்பெரிய இந்தியாவில் ஒரு ரெண்டாவது ஒரு மேஜர் பார்ட்டி, அவங்க கூட இருக்கும்போது அது வந்து ஒரு கரிஸ்மாவை கொடுக்கும். ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு ஃபீலை கொடுக்கும் மக்கள்கிட்ட.
ம்.
ஓ, இவ்வளோ பெரிய கட்சிகள்லாம் இருக்குது அப்படின்ற ஒரு நெரேட்டிவ் வந்து உருவாகும். இதை தான் திமுக விரும்புத ஒழிய மற்றபடி ஓட்டுக்கு அதை விரும்புறதில்லை.
அண்ட் அதே போல் இந்த ஆங்கிள் எடுத்தா congress இல்லைன்னா பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிறத இன்னும் ஃபுல் ஃபோர்ஸாக பண்ண முடியாது.
இதே
அண்ட் பண்ணினாலும் மக்கள் கிட்ட எடுபடாது அப்படிங்கிறது.
இல்லை, அதை அதை தான் சொல்கிறேன்.
ஆ
இப்போ அந்த அந்த ஒரு பிஜேபி எதிர்ப்புன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏங்க, பிஜேபி இல்லைன்னா திமுகவுக்கு அரசியல் கிடையாதுங்க. பிஜேபின்னு ஒரு ஃபேக்டரே இல்லைன்னா திமுகவுக்கு என்ன அரசியல் இருக்குது? மத்திய அரசு எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு, பிஜேபி வச்சு தான் தமிழ்நாட்டில் அரசியல். அதனால தான் அவங்க பிஜேபி இங்கே வளர்கிறதுக்கெல்லாம் அது ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. அவங்க வந்து அதிமுக அதாவது என்ன நினச்சிட்டாங்கன்னா, எடப்பாடிலாம் ஒரு ஆள், அவரை போய் நாங்கள்லாம் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய அறிவாளி, நாங்கள் போய் கம்பராமாயணம் யார் எழுதுனான்னு கூட தெரியாத ஒரு எடப்பாடியெல்லாம் நான் எனக்கு எதிரியா, அதனால் வாடா நம்ம நேரடியாக வந்து மோடி எதிர்ப்போம், ஆர்எஸ்எஸ் எதிர்ப்போம். அந்த அப்படி அவங்க நகர்ந்ததோட விளைவு என்ன ஆயிடுச்சுன்னா, தமிழ்நாட்டில் ஒரு பலமான பேஸ் வந்துடுச்சு. அதிமுக தெரிஞ்சு போனதுக்கும் அது ஒரு காரணம். திமுகவோட ஸ்டாண்டு தான் அதிமுக நலிஞ்சு போனதுக்கும், இது ஒரு பிஜேபிக்கான தமிழ்நாட்டில் ஒரு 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 செல்வாக்கு வளர்ந்ததுக்கும் திமுகவோட ஸ்ட்ராட்டஜி, தவறான ஸ்ட்ராட்டஜி தான் ஒரு காரணமாக இருந்தது.
ஓகே.
அப்போ அதுதான் அதோட இம்பேக்ட் தான் காங்கிரஸுக்கும். காங்கிரஸும் ஏன் இங்கே பேசப்படுதா இருக்குது? ஆல்டர்னேட் கிடையாது. பிஜேபி எதிர்க்கக்கூடிய கட்சிகள் அப்படின்றப்ப இந்தியாவில் அது ஒரு ஒரு பெரிய கட்சி, பிஜேபிக்கு எதிரான ஒரு கட்சி அப்படின்னு ஒரு கணிசமான ஒரு வாக்குகள். இது காங்கிரீட்டாக ஒரு ரெண்டு பர்சன்ட் வச்சுருந்தாலும் ஒரு இன்னொரு கூடுதலாக ஒரு ரெண்டு பர்சன்ட் அது கொண்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்
ரெண்டாவது ஒரு நேம், ஒரு பிராண்ட் இருக்குல்ல, அந்த பிராண்டு கூட இருக்கும்போது அவர் ஒரு ஒரு அந்த கூட்டணிக்கு ஒரு வேல்யூ ஏற்படுது. அதுதான் திமுக வந்து அதை தக்க வச்சுக்கிறது விரும்புறதுக்கான காரணம்.
ம் அதிமுக பாஜக என்ன நிலைமை? யாரும் இன்னும் பெருசாக வரல.
ம்
இது எப்படி எடுத்துக்கலாம் இந்த கூட்டணி? இல்லை அவர்கள் இரண்டு பேரும் இருந்தாலே திமுகவுக்கு டஃப் கொடுப்பாங்க, திமுக கூட்டணிக்கு டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறதா?
ம்
இல்லை ஆரம்பத்திலிருந்தே பேசப்பட்டது இன்னமும் கூட ஏதோ ஒரு மூலையில் ஏதோ யாரோ ஒருத்தரால் சொல்லப்படுவது இல்லை இல்லை என்ன இருந்தாலும் கடைசி நேரத்தில் அதிமுகவும் தவெகவும் சேர்ந்துருவாங்க போல அப்படின்ற பேச்சுக்களாக இருக்கட்டும்.
ம்
என்னதான் நடக்கும் அவங்க அந்த பக்கம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, இது ஒரு இதை கொஞ்சம் டீட்டெயிலாகவே பார்ப்போமே. இந்த ஓபிஎஸ்ஸு, செங்கோட்டையன், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் வந்து பேசி என்ன பண்ணுறாங்க, மத்திய அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க.
ம்
மத்திய அரசில் பிஜேபிக்கு ஒரு நெருக்கடி கொடு, அமித்ஷாவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. என்ன நெருக்கடி கொடுக்குறாங்கன்னா, eps மட்டும் ரொம்ப அந்த அஞ்சாம் கிளாஸ் பிள்ளைங்க பேர் டீச்சர், இவன் எனக்கு கொட்டிவிட்டான் டீச்சர், கிள்ளிவிட்டான் டீச்சர், பல்பத்தை திருடிக்கிட்டான் டீச்சர் அப்படின்ற மாதிரி ஆனா ஊனா அமித்ஷாக்கிட்ட போய் ஒரு புகார் வைக்கிறது. இந்த புகார் சொல்கிறது மூலியமாக என்ன பண்ணுறது, அமித்ஷாவை தான் பக்கம் கொண்டு வந்து அதிமுகவை கைப்பற்றி செங்கோட்டையனை முதல்வராகவும் இவங்களெல்லாம் ஒரு மந்திரியாகவும் கொண்டு வந்துடலாம், ஓபிஎஸ் ஒரு துணை முதல்வர், இவங்கெல்லாம் மந்திரி சபையில் கொண்டு வந்துடலாம், அதே போல் பிஜேபியும் கூட்டு மந்திரி சபையை ஒன்று அமைச்சிக்கலாம் அப்படின்னு தான் முதல்ல திட்டம்.
ம்
நீங்கள் நான் சொல்கிறத கொஞ்சம் பின்னோக்கி போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அவங்களோட திட்டம்.
ஆமாம் ஆமாம், புரியுது புரியுது. ம்
இப்படி போட்டு நச்சு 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 நச்சுன்னு அந்த அளவுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கும்போது அவனுங்களும் என்ன பண்ணுறாங்க, மத்தியில் இருந்து எடப்பாடிக்கு டார்ச்சர் கொடுத்துட்ருக்காங்க. எடப்பாடி பார்த்தாரு, இப்படியாடா பண்ணுறீங்க நீங்களாம் சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு, சாட்சிக்காரங்கால வருது சண்டைக்காரங்காலே விழுந்தலான்னு சொல்லிட்டு நேராக நான் கூட்டணிக்கு வரேன், என் கண்டிஷனை நீ நிறைவேற்று. யார் வச்சதுங்க? எடப்பாடி வச்ச டிமாண்டு.
ம்.
என்னப்பா உன் டிமாண்டு? உட்கட்சி விவகாரத்தில் நீ தலையிடக்கூடாது ஒன்று, அண்ணாமலையை நீ தூக்கணும். சாதாரண ஒரு வேலை, இதுக்கு தானே நான் எதிர்பார்த்தேன், இவனுங்களை வச்சுக்கிட்டு நான் ஒன்றை வர வைக்கிறதுக்கு தான் இந்த இந்த புழுவை போட்டு தானே ஒன்றை நான் பிடிச்சேன் அப்படின்னு அண்ணாமலையை தூக்குனாங்க.
ம்.
இதே அமித்ஷா வாயாலேயே உட்கட்சி விவகாரத்தில் அங்கே தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கரெக்டாக முடிஞ்சு போச்சா?
ம்.
ஆனால் இதுக்கு முன்னாடி வரையிலும் இந்த இந்த நடந்த டீலிங் இருக்கக்கூடிய தமிழ் தலைவருக்கு யாருக்கும் தெரியாது. பாவம் அப்பாவியாக தினகரன் என்ன சொன்னார், அதிமுக தேர்தல் பிரச்சாரத்தில் நாங்களும் கலந்து போன்னு சொன்னார். இந்த அறிக்கையெல்லாம் வந்தது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
இது வெளியில் இந்த செய்தி நாளாக நாளாக வெளியில் வரும்போது அவர் காண்டாயிட்டார். ஏண்டா எல்லாத்தையும் கூப்பிட்டு ஏமாற்றிட்டீங்க, இப்போ என்டிஏ கூட்டணிக்கு கூட்டணிக்கு வான்னு என்னை கூப்பிட்ற, எந்த தைரியத்தில் கூப்பிட்ற? அன்னைக்கு என்னை கூப்பிட்டு பேசுனது என்ன? எல்லாம் மந்திர சபையில் பங்கு பயிற்சிக்கலான்னு தானே கூப்பிட்டீங்க, இன்றைக்கி ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா இனிமேல் பிஜேபி கூட்டணி இல்லைன்னு சொல்லி வெறுத்து போய் பேசிக்கிட்டு இருக்கிறது. இன்னை வரலும் வெறுத்து போய் தான் பேசிக்கிட்டு, கரெக்டாக?
ம்.
அதுக்கப்புறம் நான் பத்ரிநாத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் என்னையா இப்படிலாம் பண்ணிட்டீங்க, எனக்கிட்ட என்ன பேசுனீங்க, ஆனால் எனக்கு என்ன நடந்திருக்குது அப்படின்னு கேட்க கேட்க போனார்ல, அங்கே சரியான பதில் வரல.
செங்கோட்டையன்.
பார்த்துக்கலாம் காத்துருங்கன்னாங்க. இதுக்கு மேலே காத்துக்கிட்டு இருந்தேன்னா என் வயசாகிட்டு இருக்குது, எனக்கு ஒரு அரசியல் இருக்குல்ல, என் அரசியல் எதிர்காலம் இருக்குல்ல, போங்கடா உங்களை நம்புனா நட்டாத்தில் விட்டுருவீங்கன்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமாக அவர் தவெக வந்துட்டார். கடைசி வரையிலும் ஏதாவது சில்லறை கில்லறை கிடைக்குமான்னு இப்போ காத்துக்கிட்டு இருந்தது யார்?
ஓபிஎஸ்.
ஓபிஎஸ். எங்கேயாவது ஒரு கருணை காட்ட மாட்டானுங்களான்ட்டுன்னு கடைசியில் அவரும் என்ன பண்ணிட்டாரு, இன்னைக்கு அறிவிச்சார். இதுதான் நடந்ததுங்க. சரிங்களா?
ம்.
அப்போ இந்த இடத்துல இருந்து தான் நீங்கள் தமிழக அரசியல் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்குது. இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணி, இந்த கூட்டணிக்கு வருவோம். இந்த கூட்டணியை பொறுத்தவரையிலும் மனசார இவர் இல்லை. என்ன காரணம்னா இது இப்போ இதுதான் எடப்பாடியோட குணாதிசயம். அதுதான். டிடிவி இனிமேல் உள்ளே வர முடியாது, ஓபிஎஸும் உள்ளே வர முடியாது, இவரும் அங்கே போய் செட்டில் ஆகிட்டார். இப்போ யாருக்கு சந்தோஷம்? எடப்பாடிக்கு சந்தோஷம். முடிஞ்சு போச்சுங்களா? இப்போ பிஜேபியை ஏன் கழட்டி விடக்கூடாது? இப்போ பிஜேபி ஏன் கழட்டி விடக்கூடாது? வாய்ப்பு இருக்குதா அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. ஆனால்
பிஜேபியை வச்சு மூணு பிரச்சனையை முடிச்சிட்டாரு. இப்போ திரும்ப இப்போ ஒரு பிரச்சனை இருக்குது, அது பிஜேபி. ஸோ
பிஜேபியை கழட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையா?
ம்.
அப்போ அரசியலை பொறுத்தவரையிலும் நீங்கள் கூட்டணியை ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒன்று தேர்தலுக்கு முன்னாடியான கூட்டணி, இன்னொன்று தேர்தலுக்கு பின்னாடியான கூட்டணி.
ரிசல்ட் வந்தோடனே மாறிடுவாங்க.
ஆமாம், ஒரு மைனாரிட்டி வருது, ஹேங்கிங் லெஜிஸ்லேட்டிவ் வருது.
ம்.
தவெகவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், பிஜேபியை கழட்டி விடுறேன்.
இல்லை, ஆ அங்கே தானே மேட்ரே இருக்கு.
அப்போ அதிமுக எப்படி தவெகவை சப்போர்ட் பண்ணும்? தவெக வேணா அதிமுகவை சப்போர்ட் பண்ணலாம், பெரிய கட்சி அது.
என்ன என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க எப்படியா இருந்தாலும் முப்பதுக்கும் அதிகமான சீட்டு கேட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
குறைஞ்சது ஒரு நாற்பது சீட்டாவது கேட்பாங்க. எடப்பாடி வந்து பத்துலேருந்து பதினஞ்சு சீட்டுக்கு மேலே தரவே மாட்டாப்புல.
ஆமாம், நாற்பது சீட்டு கேட்குறாங்கன்னு நியூஸ் வந்து.
அதிகபட்சம்னா ஒரு இருபது அதிகபட்சம்னா ஒரு இருபது சீட்டு கொடுப்பாங்க. இல்லை நாற்பதும் நீ கையை திருகி மிரட்டி நாற்பது சீட்டும் வாங்கிட்டீங்கன்னா அது அதிமுக திமுகவுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி. ஏன்னா நாற்பது சீட்டு அதில் வந்து முப்பத்தஞ்சு சீட்டு சாலிடாக திமுக ஜெயிச்சுட்டு வந்துடும். இதை ஒரு காலமும் அதிமுக விரும்பாது.
ம்
புரியுதுங்களா? அப்போ எவ்வளவு குறைச்சி கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு குறைச்சி தான் பிஜேபிக்கு கொடுக்கும். ரெண்டாவது, பிஜேபிக்கு கொடுக்குற இடத்துல வந்து அதிமுககாரங்க வேலை செய்ய மாட்டாங்க, பிஜேபிக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க.
ம்
இப்படியான ஒரு சிக்கலும் உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இதையெல்லாம் ஒரு கணக்கு போடுவார். யார்? எடப்பாடி இதெல்லாம் கணக்கு போடுவார். கணக்கு போட்டுட்டு ஒரு முப்பது எம்எல்ஏவோ நாற்பது எம்எல்ஏவோ ஜெயிப்பாங்க. ஜெயிக்க மாட்டாங்கன்னா நான் சொல்ல வரல. ஜெயிச்சுட்டு மூணாவது இடத்துக்கு வருவாங்க. அல்லது ஒரு ஆங்கிங் லெஜிஸ்லேட்டிவ் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு முப்பது நாற்பது சீட்டை நான் உனக்கு தரேன், அல்லது நான் உன்னை அரசை ஆதரிக்கிறேன்னு அறிவிக்கலாம். அப்படி கூட அறிவிக்க வாய்ப்பு இருக்குல்ல. நான் இந்த அரசை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தவெக ஆதரிச்சா என்ன பண்ணுவீங்க? நிபந்தனையற்ற ஆதரவு. அப்புறம் உள்ளுக்குள்ளே கான்ட்ராக்டை மட்டும் எனக்கு கொடுத்துரு, வேலை முடிஞ்சு போச்சு, ஆட்சி அமைச்சிட்டு போகுது.
ஸோ அப்போ ஃபைனலி தவெக ஆட்சி அமைப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகள் தென்படுதுன்னு நினைக்கிறேன்.
வாய்ப்புகள் இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம் பார்க்கலாம், பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த தகவல்களை மக்கள் மத்தியில் வச்சுருவாங்க, என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் சார். பல்வேறு தகவல்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.